சாதி வன்மத்தால் இடிக்கப்பட்ட தடுப்பணை தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம் வேடிக்கை பார்க்கும் அரசு துறை அதிகாரிகள் தருமபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அடுத்த ஏக்காண்டள்ளி கிராமத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர் இந்த மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வருகின்றனர் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து வரும் இவர்களின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய ஏக்காண்டள்ளி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி மழைக்காலத்தில் வரும் தண்ணீரை சேமித்து விவசாயம் செய்து வந்தனர் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு பிறகு தற்போது பெய்த மழையால் தூள் ஏரியிலிருந்து ஏரியில் இருந்து ஆற்றிற்கு தண்ணீர் வரத்து ஏற்பட்டு தடுப்பணை மூலம் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்ட நிலையில் சில நாட்களுக்கு கடந்த முன்னர் இரவோடு இரவாக சில சமூக விரோதிகள் தடுப்பணையை உடைத்து சென்றுள்ளனர் இதனால் ஏக்காண்டள்ளி ஆற்றில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் வேகமாக வெளியேறி வருகிறது இதே நிலை நீடித்தால் ஓரிரு வாரங்களில் தண்ணீர் முழுவதும் வெளியேறி கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் சூழல் உருவாகும் என அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர் இதுகுறித்த பகுதியை சேர்ந்த விவசாயி மூர்த்தி பாலக்கோடு தொகுதி வர்ற மூர்த்தி நீண்ட காலமா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பின்னாடி நீண்ட காலமா தண்ணி இல்லாத தான் வந்துச்சு இங்க தடுப்பணை வந்து பொதுப்பணித்துறையிலன்னா தடுப்பணை கட்டிட்டு இருந்தாங்க அதை வந்து சில பல சமூக விரோதிகள் வந்து இரவோடு இரவாக வந்து ராத்திரி வந்து அதை ஒடிசி அதுல இருக்கிற தண்ணி மொத்தமாக வெளியே ஏறி போயின்னே இருக்குது இதனால வந்து வெயில் காலத்துலேயும் மாட்டுக்கும் தண்ணி வர தண்ணி இல்லை குடிநீருக்கும் பற்றாக்குறை நெல்லு வந்து நெட்டுனு இருக்கிறாங்க சுற்றியும் நெல் பயிர் இருக்காங்க இதே மாதிரி போயிடுச்சுன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள தண்ணி வந்து எல்லாமே மொத்தமாக வெளியே போயிடும் தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டுடும் அவங்க மீது வந்து தமிழ்நாடு அரசு வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அதே மாதிரி பொதுப்பணித்துறை வந்து இதை கட்டி கொடுக்கணும் ஆஹ் நெல் நெட்டு தான் பூரா பயிர் வச்சு எல்லாம் பூரா நெல் வந்து நினைக்குது ஆனா அந்த டைம்ல வந்து சமூக வீராதி வந்து உடைச்சிட்டாங்க மாட்டு இப்படியே போயிடுச்சுன்னா மாட்டுக்கு தண்ணி இல்ல போர் எங்களுக்கு குடிக்கிறதுக்குன்னு தண்ணி பற்றா குறாயிடும் இதனால வந்து அவங்க சமூக விரோதம் மீது தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுத்து அவங்களை ஏதோ பொண்ணு நடவடிக்கை எடுக்கணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை இதே மாதிரி துறை இது ஒடிஞ்சி தடுப்பணையை உடனடியா தரணும் அப்பதான் தண்ணி வந்து நிற்கும் இப்படியே போயிருச்சுன்னா நெல்லுக்கு தண்ணி இல்லாத போயிடும் எங்க பேர் வந்து எக்காந்தல்லி மூர்த்தினா